ஒன்றிய அரசின் ஜிஎஸ்டி குறைப்பு வரவேற்கக்கூடிய ஒன்றுதான் என பொருளாதார நிபுணரும் பங்குச்சந்தை ஆய்வாளருமான PR Sundar தெரிவித்துள்ளார். காப்பீடு பிரீமியத்துக்கான வரியை ரத்து செய்தது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் அல்ல என குறிப்பிட்ட அவர், இதனை பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஆகஸ்ட் மாதமே அறிவித்து விட்டதாக தெரிவித்துள்ளார். காப்பீடு பிரீமியத்துக்கான வரி விலக்கப்பட்டதை LIC முகவர்கள் சங்கமும் வரவேற்றிருக்கிறது.
ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்குது. அது வந்து பொதுமக்களுக்கு பயனுள்ள ஒரு விஷயந்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் கேட்டிங்கன்னா இந்த கடந்த 11 ஆண்டு கால bjp ஆட்சியில் அவங்க செஞ்ச மிகப்பெரிய நல்ல விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா 2019 அவங்க கார்ப்பரேட் டேக்ஸை குறைச்சாங்க. இது ரெண்டாவது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் வேறு சில விஷயங்களும் இருக்குது. நீங்கள் சொன்னீங்க நேற்று 56வது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தை கூட்டி முடிவு எடுத்தாங்கன்ட்டு. அது உண்மை இல்லை. முடிவு வந்து ஏற்கனவே ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்க. அதை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டார். இப்போ கேள்வி என்னென்னா, கடந்த சில காலங்களில் நிறைய பேர் எங்கள் அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குதே அது கொஞ்சம் ஜிஎஸ்டி குறைங்க அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, இதுக்கெல்லாம் எங்களுக்கு அதிகாரமே கிடையாது, ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு தான் அதிகாரம் இருக்குது, எல்லாமே ஜிஎஸ்டி கவுன்சில் தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போது இது ஜிஎஸ்டி கவுன்சிலே முடிவு பண்ணலை. அதுக்கு 15 நாளைக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்ணி அவரே அதை அனௌன்ஸ் பண்ணிட்டார். அவர் பிரைம் மினிஸ்டர் என்ன அனௌன்ஸ் பண்ணாரோ அதை தான் இங்கே வந்து என்ன சொல்கிறது, ரேட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏதோ ஒன்று அவங்க செய்த விதம் தவறாக இருந்தாலும் செய்த விஷயம் நல்லதுன்றதுனால நம்ம பாராட்டலாம்.
2017இல் இன்சூரன்ஸ் பிரீமியங்கள் மீது ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டதை கண்டித்து அன்றிலிருந்து இன்று வரை தொடர் போராட்டங்களை நடத்தியது லிகாய் சங்கம். அதன் விளைவாக இன்றைக்கு ஜிஎஸ்டி கவுன்சிலில் இன்சூரன்ஸ் பிரீமியங்கள் மீதான 18% வரி நீக்கப்பட்டிருக்கிறது என்பது லிகாய் சங்கம் வரவேற்கிறது. இதற்கு ஆதரவாக குரல் கொடுத்த திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் லிகாய் சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஜிஎஸ்டி விலக்கினால் என்ன லாபம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, மக்களுடைய பிரீமியம் சுமை என்பது குறைந்திருக்கிறது. அதிகமான அளவில் அவர்களுடைய சேமிப்பு உயரும், அவர்களுடைய இன்சூரன்ஸ் பாதுகாப்பு உயரும். இதன் விளைவாக நாட்டினுடைய கட்டுமானங்களுக்கு அதிக அளவில் முதலீடு என்பது வந்து சேரும் என்பதுதான் உண்மை. இந்த ஜிஎஸ்டி விலக்கினால் மக்களுக்கும் பாலிசிதாரர்களுக்கும் இந்தியாவிற்கும் நல்லது ஏற்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.